இப்போ தென்னையில நம்ம பார்த்தா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், பத்து வருஷம் ஆனாலும் முப்பது வருஷம் ஆனாலும் ஐம்பது வருஷம் நமக்கு அதே நூற்றம்பது தேங்காய் தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் ஜாதிக்காயில நம்ம மூணு வருஷத்துல நம்மளுக்கு இருபது கா கிடைச்சிட்டாக்கா, நம்ம இருபது வருஷத்துல நம்மளுக்கு நாலாயிரம் காயை கிடைச்சிட்டாக்கா, நமக்கு நாற்பது வருஷம் நம்மளுக்கு அதுக்கு மேலே கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம இன்கம் எவ்ரி இயர் ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கு. தென்னை விவசாயிங்க தென்னை மட்டும்தான் விவசாயம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு ஜாதிக்காயை அதுல வைக்கும்போது நமக்கு ஜாதிக்காயை ஒரு இரநூறு வருஷம் வர லைஃப் ஸ்பேன் இருக்கு. இப்போ நம்ம தென்னை மூணு வாட்டி இல்லாக்காட்டி ஆறு வாட்டி நம்ம கிராப் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம ஜாதிக்காயை ஒரே ஒரு வட்டம் தான் நம்ம வைக்கிறது. அதனால நீங்க தென்னை விவசாயிங்க நினைக்கணும், நீங்க எப்படி உங்க தோப்புல வருமானம் ஜாஸ்தி பண்ண முடியும். அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் ஜாதி விவசாயம் தான். நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் ஜாதிக்காயில மட்டும்தான் சாத்தியம்.
இந்த மாதிரி தமிழகம் முழுக்க ஏராளமான வெற்றி விவசாயிகளை உருவாக்குன நம்ம ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் இந்த தொழில்நுட்பங்களை உங்களுக்கு சொல்லித்தர வர டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம ஹோசூரில் அதியமான் பொறியியல் கல்லூரியில் நீடித்த நிலைத்த நிரந்தர வருமானம் என்ற மாபெரும் கருத்தரங்கத்தை நடத்துறாங்க. பத்தாயிரத்துக்கும் அதிகமான விவசாயிகள் கலந்துக்க போற இந்த கருத்தரங்கத்தில் டிம்பர் மற்றும் நறுமண மரக்கன்றுகள், இயற்கை இடுபொருள்கள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனைக்கான ஸ்டால்ஸும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் விட பல வெற்றி விவசாயிகளின் தொடர்பும் நமக்கு கிடைக்கும். இந்த கருத்தரங்கத்தில் நீங்களும் கலந்துக்கோங்க. நீடித்த நிலைத்த வருமானத்தை உங்க வசப்படுத்துங்க. முன்பதிவிற்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இல்ல இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.